இந்த கால சூழ்நிலையில் நீங்கள் யாருக்கு போய் மனசு விட்டு பேசுனாலும் அவங்கள்ட்ட போய் கேளுங்களே இங்கே எப்படிங்க இருக்கிறீங்க என்பதாக கேட்டால் யாருமே நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லவே மாட்டாங்க யாருமே வந்து தன்னை வந்து நான் சந்தோஷமாக இருக்கிறேன் நான் நிம்மதியாக இருக்கிறேன் நான் திருப்தியாக இருக்கிறேன் என்று நீங்கள் மனசு விட்டு பேசி பாருங்கள் யாருமே இந்த வார்த்தை பயன்படுத்தவே மாட்டாங்க அல்லாஹெல்லாம் மன்னிக்க வேண்டும் எதற்கு பயன்படுத்த மாட்டிக்கிறாங்க சொன்னால் எல்லாமே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு உணவு இருக்குது உடுத்துவதற்கு துணிகள் எல்லாம் கொடுத்துருக்குறான் இருக்கிறதுக்கு வீடு இருக்கிறது போ போக்குவரத்துக்கு வாகனம் எல்லாம் கொடுத்துருக்கேன் எல்லாமே இருக்கும் ஆனால் நீங்கள் போய் தெளிவாக வந்து கேட்கும் பொழுது நான் நிம்மதியாக இல்லை நான் சந்தோஷமாக இல்லை நான் திருப்தியாக இல்லை என்பதால் தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் எல்லாமே அப்படி தான் சொல்லுவாங்க இதுக்கு காரணம் என்னவென்று தெரியுமா இதுக்கு காரணம் என்னென்பதாக சொன்னால் ஆடம்பரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தது சரி இந்த ஆடம்பரம் எப்படி நம்முடைய வாழ்கள் வந்துச்சு என்பதாக நான் பார்த்துன்னு சொன்னால் இந்த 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 ஹாலத்தில் இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் போன்ற சோஷியல் மீடியாக்கள் தான் காரணம் சோஷியல் மீடியாக்கள் தான் இதுக்கு முழுவதுமான நூற்று கொண்டு ஒரு காரணமே இந்த சோஷியல் மீடியாக்கள் தான் மக்கள் எல்லாமே இருக்கும் பொழுது அப்போ சோஷியல் மீடியா எடுத்து பார்க்குறேன் ஒவ்வொருத்தரும் வ்ளாக்ஸ் போடுறாங்க இல்லையா என்னுடைய வீடியோவில் பெருசாக இருக்குது இப்போதான் நான் கார் வாங்கினேன் இது என்னுடைய இரண்டாவது காரு நாங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறோம் எங்கள் வீட்டை நான் ட்ரிப்புக்கு போனேன் என்பதாக அடுத்தவருடைய விஷயங்களை நாம் பார்த்து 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 பா பார்த்து என்னிடத்தில் அது இல்லையே என்னிடத்தில் இது இல்லையே என்னிடத்தில் இரண்டாவது கார் இல்லையே என்னத்தில் மூணாவது கார் இல்லையே என்னிடத்தில் பெரிய பைக் இல்லையே என்னிடத்தில் மூணாவது பிளாட் இல்லையே என்பதாக அடுத்தவருடைய விஷயங்களை பார்த்து பார்த்து தன்னை நாம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறோம் இல்லை என்னிடத்தில் எதுவுமே இல்லை போல நான் என்ன சிற நான் சிறந்தவனாக இல்லை போல நான் வெற்றிக்குரிய ஆளாக இல்லை போல என்னிடத்தில் இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய விஷயங்கள் சரியான விஷயங்கள் என்று இல்லை என்பதாக நம்ம தாழ்த்திக்கொண்டே தான் இருக்கிறோம் இது காரணமே இந்த சோஷியல் மீடியாக்கள் தான் நாம் எப்போ அல்லாக்கு நன்றி செலுத்த ஆரம்பிப்போம் முழுமையான வெற்றி <lightweight> குரான் சொல்லுகிறது அல்லா சொல்லுகிறான் நாம் கொடுத்த நியாமத்துகளின் மீது நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினீங்க என்பதாக சொன்னால் நன்றி செலுத்தினா என்னாங்க அல்லாஹ் எது கொடுத்திருந்தாலும் எனக்கு போதும் திருப்தியாக இருக்கிறது எனக்கு வரக்கத்தா இருக்கிறது நீ கொடுத்துருக்கிற எத்தனையோ இது கூட இல்லாமல் இருக்கிறாங்க என்பதாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும் என்பதாக சொன்னான் குரான் சொல்லுகிறது குரானுடைய வாக்கு தவறாக ல அசீதன்னக்கும் ல அசீதன்னக்கும் நாம் கொடுத்த இந்த நியாமத்துகளை இரட்டிப்பாக அதிகம் படித்து கொடுப்போம் என்பதாக எல்லாம் குரலில் தெளிவாக சொல்லி காட்டுகிறேன் நாம் என்ன செய்கிறோம் எது இருந்தாலும் இல்லை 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 என்பதாக புலம்பிட்டு தான் இருக்கிறோம் நாள் ஃபுல்லாக புலம்புறது தான் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறது அவனுடைய வீடு பார்க்குறது அடுத்தவன் கார் பார்க்குறது அடுத்தவனுடைய வாழ்க்கையை பார்க்குறது அடுத்தனுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் பார்க்குறது பார்த்துட்டு என்னிடத்தில் இது இல்லை என்னிடத்தில் இது இல்லை என்பதாக நாம் புலம்பிக் கொண்டே தான் இருக்கிறோம் கண்ணித்திருக்கிறவர்களே நிச்சயமாக நன்றி செலுத்தக்கூடிய நன்றி செலுத்தக்கூடிய தன்மைகள் தனக்குள்ளே கொண்டு வாங்க அதற்கு பிறகு வாழ்க்கையில் நிம்மதி நீங்கள் பார்ப்பீங்க உலகத்தில் காசு வருது பரசு இல்லை உலகத்தில் செல்வம் வரது இல்லை உலகத்தில் சொத்து வரது நிம்மதி அந்த நிம்மதி அல்லாஹ் ஈமானில் அல்லாஹ் அல்லாஹிக்கில் அல்லாஹ் அல்லாஹ் தான தர்மங்கள் செய்வதில் அல்லாஹ் நிம்மதியை வைத்திருக்கிறான் என்ற விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் வல்ல ரஹமான அனைவருக்கும் அவன் கொடுத்த எல்லா நியாயத்துகளின் மீது அதிகமாக நன்றி செலுத்தக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆமீன்